நரேந்திர மோடியின் நம்பிக்கை முன்னூத்தி ஐம்பது லோக்சபா சீட்டை பாரதிய ஜனதா கட்சி தனியாக பெறும்.
ஓ, அப்படி அர்னாப் கோஸ்வாமிட்ட சொல்லியிருக்காரா?
அவர் எங்க எங்களுடைய Internal survey ல அவ்வளவு வருதுன்னு சொல்லியிருக்காரு. கேஜ்ரிவால் ஜெயிலில் இருந்து வெளியே வந்த பிறகு Amit Shah takes control of Delhi. மோகன் பாகவத்தும் அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் டெல்லியில் ரகசியமாக சந்தித்து மூன்று நான்கு மணி நேரம் நள்ளிரவு வரை பேசிக் கொண்டிருந்தார்கள். காங்கிரஸ் ஐம்பது இடங்களை கூட பெற முடியாது என்று, ராகுல் காந்தியுடைய வயதை விட குறைவாகிவிடும் என்று கூட கேலி செய்தார் நரேந்திர மோடி.
மோடி பிரதமராக மாட்டார் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அது பைத்தியக்காரத்தின் உச்சகட்டம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மக்களவை தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ளது. ஒன்பது மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசத்தில் உள்ள தொண்ணூத்தி ஆறு மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெறுகிறது. ஆந்திரத்தில் உள்ள இருபத்தி ஐந்து, தெலுங்கானாவின் பதினேழு மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை வாக்குப்பதிவு நடக்கிறது. இதை ஒட்டி ஒடிஷா மாநிலம் கந்தமால் மாவட்டத்தில் நேற்று, அதாவது மே பதினொன்னாம் தேதி பிரதமர் மோடி பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்த முறையும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை காங்கிரஸ் இழக்கும். ஐம்பதுக்கும் குறைவான மக்களவை தொகுதிகளில் தான் காங்கிரஸ் வெல்லும் என்று ஆருடம் கூறியிருக்கிறார் மோடி.
ये चार जून को आप देखेंगे कि कांग्रेस इस देश में मान्य विपक्ष भी नहीं बन पाएगा। वो पचास से नीचे सिमटने वाले हैं।
முன்னர் லோக்சபாவில் பிஜேபி எத்தனை சீட்டு ஜெயிக்கும் என்று கூறியிருந்த மோடி இப்போது காங்கிரஸ் எத்தனை சீட் ஜெயிக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இன்னொரு புறம் தெலுங்கானா மாநிலம் செவல்லாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அமித்ஷா, இந்த தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையிலான மோதலாகும். மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு பக்கம், ராகுல் காந்தி தலைமையிலான இண்டி கூட்டணி மறுபக்கம். நாட்டில் வெயில் அதிகமாகிவிட்டால் விடுமுறைக்காக பேங்காக், தாய்லாந்து செல்லக்கூடிய ராகுல் காந்தி ஒரு பக்கம், தீபாவளிக்கு கூட விடுமுறை எடுத்துக்கொள்ளாமல் அந்த நாளை ராணுவ வீரர்களோடு செலவிடும் மோடி மறுபக்கம் என்று கூறியிருக்கிறார்.
जो नरेंद्र मोदी के नेतृत्व में आगे बढ़ रहा है और दूसरी ओर इंडी अलायंस है।
जो राहुल बाबा के नेतृत्व में आगे बढ़ रहा है। अरे हंसिए मत भाई, राहुल जी बड़े नेता हैं हमारे, हंसिए मत।
இதற்கிடையில் எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு மோடி பிரதமர் பதவியில் தொடர மாட்டார், அமித்ஷா பிரதமராகி விடுவார் என்று ஒரு புரளியை கிளப்பியிருந்தார் கேஜ்ரிவால். அவர் டெல்லியில் பேசிய போது இவ்விதம் கூறியிருந்தார்.
मोदी जी अगले साल सत्रह सितंबर को पचहत्तर साल के हो रहे हैं कि बीजेपी के अंदर जो भी पचहत्तर साल का होगा उसको रिटायर कर दिया जाएगा। अगर इनकी सरकार बनी तो पहले अगले दो महीने में योगी जी को निपटाएंगे ये, और उसके बाद मोदी जी के सबसे खास अमित शाह को ये प्रधानमंत्री बनाएंगे।
கேஜ்ரிவாலின் பேச்சுக்கு ஹைதராபாத்தில் பதிலடி கொடுத்தார் அமித்ஷா. எழுபத்தைந்து வயதுக்கு மேல் போட்டியிடக்கூடாது என பிஜேபியின் சட்ட திட்டத்தில் எதுவும் இல்லை. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை மோடியே நாட்டை வழி நடத்துவார், அடுத்து வரக்கூடிய தேர்தல்களையும் மோடியே வழி நடத்துவார் என்று கூறி புரளிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அமித்ஷா.
आप प्रधानमंत्री होंगे ऐसा हूं।
देखिए, मैं अरविंद केजरीवाल एंड कंपनी और पूरे इंडिया अलायंस को कहना चाहता हूं, मोदी जी पचहत्तर साल के हो जाए, इससे आपको आनंदित होने की जरूरत नहीं है। ये भारतीय जनता पार्टी के संविधान में कहीं नहीं लिखा है। मोदी जी ही ये टर्म पूरी करेंगे और मोदी जी ही आगे देश का नेतृत्व करते रहेंगे। इसमें भारतीय जनता पार्टी में कोई कंफ्यूजन नहीं है। ये कंफ्यूजन खड़ा करना चाहिए।
हमेशा हमेशा।
இது மிக மிக முக்கிய செய்தியாகும். அண்மையில் அர்னாப் கோஸ்வாமிக்கு அளித்த பேட்டியில் பல்வேறு முக்கிய விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறார் மோடி. இவை அனைத்தும் குறித்து விவாதிக்க டெல்லியிலிருந்து காணொலி மூலம் விவாத அரங்கத்தில் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான், மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ஆர் ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம். நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார். ஹைதராபாத்ல பேசின அமித்ஷா எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல போட்டியிடக்கூடாது அப்படிங்கிறது டெல்லியுடைய பைலாஸ்ல இல்ல, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் மோடி தான் நாட்டை வழி நடத்துவார், அடுத்து வரக்கூடிய தேர்தல்களையும் மோடியே வழி நடத்துவார் அப்படின்னு கேட்டகாரிக்கலா சொல்லி இருக்கிறார். இது வந்து கேஜ்ரிவாலுக்கு பதிலளிக்கும் விதமாக கூறியிருக்கிறார். இது பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
கோலாகல நேயர்களுக்கும் கோலாகல சீனிவாசனுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். நாம் இருவரும் இதில் பேசுவதற்கு முன்பாக சில பின்னணி தகவல்களை நான் தர ஆசைப்படுகிறேன்.
அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய மனைவியை முதலமைச்சராக்க வேண்டும் என்று இருந்தார்களே, அப்பொழுது எங்க போச்சு அண்ணா ஆம் ஆத்மி கட்சியினுடைய சித்தாந்தங்கள்? ஆக மொத்தம் அவரையே சீட்டு விடாத இருக்காரு. அதை சொல்லட்டுமே. எழுபத்தஞ்சு வயசுனா இவருக்கு ஐம்பத்தாறு வயசுல ஏன் விட மாட்டேங்கிறாரு? சுப்ரீம் கோர்ட் சொல்லி கூட இவர் இடைக்கால ஜாமீன் இருக்கு.
சார், இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி, முதல்வர் பதவிக்கு மனைவினா ஆம் ஆத்மியில ஏற்கனவே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்கள் மேல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமா?
ஆமா, கரெக்ட், நூத்துக்கு நூறு உண்மை.
இந்த பார்ட்டியை ஹைஜாக் பண்ணிடுவாங்கன்னு பயப்படுறாரோ?
அதையும் தவிர ஆம் ஆத்மி கட்சி கட்சியே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்காங்க, இது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுல மெயினா சொல்லியிருக்காங்க, ஆம் ஆத்மி கட்சி இந்த சாராய ஊழலில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, கட்சியில் சேர்த்திருக்காங்களா? அதுக்கு என்ன சொல்ல போறார் பதில்? எழுபத்தஞ்சு வயசு நாற்பது வயசுன்னு சொல்றாரு அவரு.
ஓ, கட்சியவே கட்சியவே அவங்க சேர்த்திருக்காங்க.
நாளைக்கு வரக்கூடிய ஆமா, காரணம் வந்து பெனிஃபிஷியரி நம்ம இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் என்றாலும் டெல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்க கிங் பின் என்று சொல்லியிருக்கிறார்கள், சூத்திரதாரி என்று.
ஓகே, சூத்திரதான்
அந்த அதற்கு பின்னணியில் நாளை பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை ரவுஸ் அவென்யூ என்று இருக்கக்கூடிய கோர்ட்டில் அவர்கள் தாக்கல் செய்யக்கூடிய சார்ஜ் ஷீட்டில் ஆம் ஆத்மி கட்சியை ஊழல் செய்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு என்ன சொல்ல போறார் இவர்? பின்னணியாக காங்கிரஸில் தங்களுக்கு நினைவிருக்கும் சீனிவாசன், அறுபத்தைந்து வயது என்ற நிதிமுறையை ராஜீவ் காந்தி கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்தில். ராஜ்யசபா முழுக்களும் இளைஞர்களை நிரப்பினார். அதற்கு என்ன சொல்ல போகிறார் ராஜ் அரவிந்த் கெஜ்ரிவால் பதில்? எழுபது வயசு, இப்ப மல்லிகார்ஜுன் கார்கேக்கு எண்பத்தி நாலு வயசு ஆச்சே, அது ஒண்ணும் பேச மாட்டேங்கிறாரு. சோ இது ஒரு குழப்பத்தின் மன்னராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் பேசுவது, குளறுபடியாக பேசுவதை அவர் ஒரு கோமாளி என்று தான் ஒதுக்கிவிட வேண்டுமே தவிர அவரை பற்றி சீரியஸாக எடுத்துக்கொண்டால் அரசியல் ஓடாது. சரியா பதில் சொல்லிட்டாங்களா கரெக்டா? அதையும் தவிர தங்களுடைய முகவுரை
சார். இல்ல உங்களுடைய நண்பர் ஆ எஸ் சொல்லு.
தங்களுடைய முகவுரையை மிக மிக அழகாக சுருக்கமாக ஐந்து நிமிடத்தில் இந்திய அரசியலை கரைத்து கொடுத்து விட்டீர்கள் நம்முடைய நேயர்களுக்கு. அதில் குறிப்பிட்டிருந்தீர்கள் அர்னாப் கோஸ்வாமியினுடைய பேட்டி, பிரதமருடைய பேட்டி என்பது பற்றி.
எஸ்.
அதுதான் தாஜா கவர், சுட சுட செய்தி. அர்னாப் கோஸ்வாமியிடம் ஒன்றரை மணி நேரம் பேசிய நரேந்திர மோடி, அர்னாப் கோஸ்வாமி நடத்தக்கூடிய ஆங்கிலம், ஹிந்தி, கன்னடா, பெங்காலி இந்த நான்கு சேனல்களிலும் இரண்டு நாட்களாக நூத்தி பதினேழு கேள்விகளுக்கு பதில் சொன்னார் நரேந்திர மோடி. அதையும் தவிர ஆஃப் the record அவர் பேசியிருக்கார் அர்னாப் கோஸ்வாமியுடன்.
ஓ,
நான் அர்னாப் கோஸ்வாமியுடன் பேசிய பொழுது அவர் கூறிய கருத்து என்ன என்று கேட்டால், அதாவது பிரசுரமாகாதது, சுட சுட செய்தி.
அதாவது ஆஃப் ஆஃப் the ரெக்கார்டா அர்னாப் கோஸ்வாமிட்ட மோடி சொன்ன தகவல்கள்.
ஆமா, அது இந்த நூத்தி பதினேழு கேள்வியை தவிர நூத்தி பதினெட்டாவது விடையாக ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு இந்தியாவில் எதிர்கட்சி என்பது அஸ்தமனமாகிவிடும். தாங்கள் கந்தமால் என்ற ஒடிசா மாநிலத்தில் நகரில் பேசிய பேச்சை மேற்காட்டி கூறினீர்கள். காங்கிரஸ் ஐம்பது இடங்களை கூட பெற முடியாது என்று, ராகுல் காந்தியுடைய வயதை விட குறைவாகிவிடும் என்று கூட கேலி செய்தார் நரேந்திர மோடி. ஆனால்
கேட்டா அர்னாப் கோஸ்வாமிட்ட சொல்லி இருக்கிறார்.
அருணா கோஸ்வாமி சொல்லியிருக்கார். அதை அருணா கோஸ்வாமி என்னிடம் சொன்னார். அதிலிருந்து பிரதமருடைய மைண்டை நம்ம புரிஞ்சுக்கணும் சீனிவாசன். நீங்க ராகுல் காந்தி எல்லாத்தையும் எக்ஸ்ரே எடுக்கிறேன் எக்ஸ்ரே எடுக்கிறேன் படா பட் படா பட் கடா கட் கடா கட்ங்கிறார் பாருங்க. நீங்க சிரிக்காதீங்க சீனிவாசன், காலங்காத்தால எனக்கு கஷ்டமா இருக்கு.
இல்ல சார், சரி சொல்லுங்க சொல்லுங்க
ராகுல் காந்தி பேர் எடுத்தாலே சிரிக்கிறீங்க நம்பர் ரெண்டு. அவர் ஒரு கேலி மன்னராக இட்டார் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அடுத்ததாக.
சார். அதை விட ராகுல் காந்தி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். ராகுல் காந்தி எல்லாம் ரொம்ப சீரியஸா அரசியல் பேசக்கூடியவர், அதனால இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். இந்த முறை மோடி பிரதமராக மாட்டார் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கார். இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அது பைத்தியக்காரத்தின் உச்சகட்டம். ராகுல் காந்தி பேசியதில் சிரிப்பு தான் வரி. அதெல்லாம் விட்டுருங்க சீனிவாசன். நூத்தி பதினெட்டாவது ஆஃப் the record கேள்வியில பிரதமர் சொன்னதை தவிர இருநூத்தி முப்பத்தி ஐந்து பொதுக்கூட்டங்களில் நரேந்திர மோடி பேசியிருக்கிறார் இதுவரை, தேர்தல் அறிவித்த பிறகு. இருபத்தி ஆறு தொலைக்காட்சிகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார், தமிழ் தொலைக்காட்சி உள்பட. இந்த அனைத்தினுடைய ஒரு சாராம்சத்தை துளையாக கோலால நேயர்களுக்கு தர வேண்டும் என்றால் நரேந்திர மோடியினுடைய ஆளுமை, நரேந்திர மோடியினுடைய நம்பிக்கை, முன்னூத்தி ஐம்பது லோக்சபா சீட்டை பாரதிய ஜனதா கட்சி தனியாக பெறும் என்று அவர் கூறுவதனுடைய முக்கியத்துவம்.
ஓ, அப்படி அர்னாப் கோஸ்வாமிட்ட சொல்லியிருக்காரா முன்னூத்தி ஐம்பதுக்கு குறையாமல் பெறுவோம்னு?
அதுல அவர் எங்க எங்களுடைய இன்டர்னல் சர்வேல அவ்வளவு வருதுன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, பிஜேபியுடைய இன்டர்னல் சர்வேல பிஜேபி மட்டுமே முன்னூத்தி ஐம்பது குறையாமல் பெறும்னு வந்திருக்கு. ஓகே
அவர் அதுக்கு ஒரு காரணமும் சொல்லியிருக்கிறார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா சீனிவாசன், ஏற்கனவே நாங்க முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது சீட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜெயிச்சிட்டுமே சொல்றாரு.
ஓகே, ஆமா, போன தடவை என்டிஏக்கு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கிடைச்சது, பிஜேபிக்கு மட்டும் முன்னூத்தி மூணு கிடைச்சது.
ஒன்னும் அது நீங்க இன்னும்
ஓகே,
நாற்பத்தி ஏழு சீட்டு எய்ம் பண்றோம், அதுல என்ன தப்புன்னு கேட்கிறாரு. அதான் நானூறு ஆயிடுதுங்க. அப்கி பார் சார்சோ கி பார்.
ம்,
ஏ சீனிவாசன், தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மரியாதைக்குரிய தலைவர் மு க ஸ்டாலின் நாளை நமதே நாற்பதும் நமதே நாடும் நமதே என்று சொல்லக்கூடிய பின்னணியில் ஏன் நரேந்திர மோடி நாளை நமதே நானூறும் நமதேன்னு சொல்லக்கூடாது? சொல்லுங்க பாப்போம்.
எஸ்.
சோ அதுதான் பின்னணி.
ஓகே.
இது இந்த சாராம்சத்துடைய சுளையான பகுதி. பாஜக மட்டும் முன்னூத்தி ஐம்பது சீட் வரும் என்று ஆணித்தரமாக ஆளுமையுடன் அதிகாரத்துடன் நரேந்திர மோடி கூறுவது எதை காண்பிக்கிறது? அவர் குறைந்தது பிரதிதினம் ஐந்து அல்லது ஆறு லட்சம் மக்களை சந்திக்கிறார். இதுவரை நரேந்திர மோடி சந்தித்தது இருபத்தி நாலு கோடி ஜனங்களை. ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கான்சென்ட்ரேட்டட் எஃபர்ட் பிஜேபி சைட்ல டெய்லி பண்ணிட்டு இருக்காங்க. அதற்கு பின்னணியாக இந்தியாவில் நரேந்திர மோடிக்கு எதிர் அலை இல்லை, இந்தியாவில் எதிர்கட்சிகளுடைய ஆளுமை இல்லை, இந்தியாவில் எதிர்கட்சிகளுக்கு ஒரு தாக்கம் இல்லை. எதிர்கட்சி என்பது சிதறி சிதறி கோவில் தேங்காய் மாதிரி சிதறி தேங்காய் ஆகிவிட்டது.
இப்போ இதுக்கு மத்தியில ஒரு முக்கியமான விஷயம் நீங்க சொன்னீங்க, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தொலைக்காட்சிகளுக்கு மோடி பேட்டி கொடுத்திருக்கிறார். சோ இருபத்தி ஆறு தொலைக்காட்சியினுடைய முக்கியமான பத்திரிகையாளருடைய கேள்விகளை அவர் எதிர்கொண்டிருக்கிறார், ஃபேஸ் பண்ணியிருக்கிறார். இப்ப இதே போல ராகுல் காந்தி, சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, சரத்பவார் இவர்களெல்லாம் எத்தனை பேட்டிகளை எதிர்கொண்டு இருக்கிறார், எத்தனை உரையாடல்களை நிகழ்த்தி இருக்கிறார்.
குறைந்து மிக மிக குறைவு, மிக மிக குறைவு. அதை நீங்க நம்ம ஒரு சீஃப் மினிஸ்டர் விட்டுட்டீங்க சீனிவாசன், மு க ஸ்டாலினை. அதையும் தவிர மு க ஸ்டாலின் வட இந்தியாவில் வராத இருப்பது கூட இந்தி கூட்டணிக்கு ஒரு பெரிய சாதகமா பாதகமா என்ற ஒரு கேள்விக்குறி வந்துவிட்டது.
இப்ப கூட என்ராம் உள்பட மதன் லோக்கூர், ஜஸ்டிஸ் மதன் லோக்கூர் இவங்கெல்லாம் ஒரு பொது விவாதம் ராகுலுக்கும் மோடிக்கும் இடையில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு இடதுசாரி சிந்தனையாளர்களாக அவர்களாக ஒண்ணு ஒரு டிராமா மாதிரி ஒண்ணு சொல்ல, உடனே அதுக்கு எதிர்பார்த்த மாதிரியே ராகுல் காந்தி நான் தயார் அப்படின்னு சொல்ல, இப்போ மோடி தயாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
அதே என்றாம், அதே மரியாதைக்குரிய என்றாம், அதே மரியாதைக்குரிய லாக்கூர் என்ற நீதிபதி, லோக்கூர் என்ற நீதிபதி ஏன் தமிழகத்தில் மு க ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் ஒரு பேட்டியை ஏற்படுத்தி தரமாட்டான் என்று என்றாம் முயற்சி செய்யவில்லை?
ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கு இடையில ஒரு விவாதத்தை ஆர்கனைஸ் பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிறீங்க நீங்க.
இந்துவனுடைய நாளிதழ் மூலமா ஆர் பண்ணிக்கலாமே.
இல்ல, இன்னொன்னு இதுல ஒரு சூட்சமான ஒரு நாடகம் ஒண்ணு இருக்கு, அத மக்களுக்கு மத்தியில அம்பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான். என்னன்னா, இல்ல என்ராம், மதன் லோக்கூர் இது போன்ற இடதுசாரிகள் அழைப்பு விடுக்கிறார். நிச்சயமா என்ராமும் இவங்களும் எல்லாரும் கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன நோக்கம் பின்னால இருக்கும் எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கிறப்போ ஒரு இடதுசாரிகளுடைய விவாத அழைப்பை வந்து மோடி ஏற்க மாட்டார் அப்படிங்கிறது ஆல்ரெடி அவங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்போ ஏற்க முடியாத ஒரு அழைப்பை முதல்ல விடுக்க வேண்டியது. இப்ப ராகுல் காந்தி அக்செப்ட் பண்ணிட்டாரா? பாத்தீங்களா, ராகுல் காந்தி அக்செப்ட் பண்ணிட்டாரு, மோடியினால அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி மோடியை துணிவற்றவர் போலவும் மோடி ஓடி ஒளிகிறார் அப்படிங்கறத போலவும் சித்தரிப்பது. இவங்களுக்கு நல்லாவே தெரியும் மோடி வரவே மாட்டார்னு. இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இவங்களுடைய வலையில அவர் சிக்க மாட்டார்னு தெரியும். அது தெரிஞ்ச வேணும்னு அழைப்பை விடுக்க வேண்டியது. அவர் வரலேன்னு சொன்னதும் இந்த ராகுல் காந்தி வருகிறேன் என்று சொன்னார், ஆனால் மோடி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார், எனவே மோடி ஓடி ஒளிகிறார் அப்படின்னு சொல்லி அதை வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த ஏழு கட்ட பிரச்சாரம் வரைக்கும் ஒரு பிரச்சாரத்தை கொண்டு வருது. இது ஒரு திட்டமிட்ட ஒரு நாடகம் நன்றாக தெரிகிறது. ஆனால் இந்த நாடகத்துக்கு ஏதாவது எஃபெக்ட் இருக்குமா?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது சீனிவாசன். என் ராம் அவர்கள் ஒரு நாடக மன்னராக இருந்தாலும் அவருடைய குரு கருத்து என்பதை ஏற்கவில்லை. ஒன்று, சீனிவாசன், எழுபது கோடி வாக்காளர்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூணு லோக்சபா எம்பிக்களை தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள். நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியினுடைய பணி என்ன என்பதை என் ராம் பட்டியலிட்டு காண்பிக்க வேண்டும் பொதுமக்களுக்கு. பேசக்கூடிய இடம் நாடாளுமன்றமே தவிர என் ராமோ இல்லது ஜஸ்டிஸ் லோகூர் சொன்னபடி அவர்கள் கூறியபடி வரக்கூடியதற்கு நரேந்திர மோடி நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதமராக இருக்கிறார். அவர்
இல்ல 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 இன்னொரு விஷயம் இருக்கு சார். இப்போ ஆர் எஸ் எஸ் வந்து இது போன்ற ஒரு அழைப்பை விடுத்து இதே போல ஒரு விவாதத்தை ஆர்கனைஸ் பண்ணா ராகுல் காந்தி வருவாரா?
<laughs>
அதே போல இவங்க இடதுசாரி திங்க் டேங்க்ஸ், இடதுசாரி இன்டலெக்சுவல்ஸ், இவர்கள் அழைப்பை எப்படி மோடி ஏற்பார்?
அது மாட்டே மாட்டேன்,
இடதுசாரிகள் வந்து இப்படி அழைப்பு விடுக்கிறாங்கன்னாலே அதுக்கு பின்னால் இருக்க இன்டென்ஷனை புரிஞ்சுக்க முடியும். அப்படின்னா அவர்கள் வீசிய வலையில மோடி சிக்க மாட்டார்.
அதுக்கு
ஆனா இவங்க நோக்கம் என்னன்னா மோடி வரமாட்டாரு தெரிஞ்சே வர முடியாத ஒரு விஷயத்துக்கு அழைப்பை விடுப்பது.
மாட்டேன் மாட்டேன்.
அப்புறம் மோடி வராததை வைத்தே அவர் ஏன் விவாதத்தை எதிர்கொள்ளவில்லை, அவர் ஓடி ஒளிகிறார்னு திட்டமிட்டு அதை வைத்த ஒரு பிரச்சாரம் செய்வது. இப்படி ஒரு மலிவான ரொம்ப ஒரு சீப்பான ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒண்ணு இவால்வ் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா, அது
பட் இது மக்கள் மத்தியில எடுபடுமான்னு என்னுடைய கேள்வி.
படவே பட எடுவே படாது சீனிவாசன், எடுபடவே படாது. ஆர்கனைஸ் பண்றது மீட்டிங் ராகுல் காந்தி வர்சஸ் நரேந்திர மோடி எல்லாம் விட்டுருக்கு. இது என்ன U S presidential system of government என்ன
உம் உம் இன்னொன்னு, இவர்களே மோடி மேல வைக்கக்கூடிய சார்ஜே இத ஒரு பிரசிடென்சியல் எலெக்ஷன் மாதிரி கொண்டு போகிறார் கொண்டு போகிறார் தானே சார்ஜே வைக்கிறாங்க. அப்படி ஒரு சார்ஜை வச்சுட்டு பிரசிடென்சியல் எலெக்ஷன் மாதிரியா விவாதம் மட்டும் நடக்கணும் ஏன் ஆசைப்படுறாங்க? இதுவே முரண்பாடா இருக்கே.
அந்த முரண்பாடு முரண்பாடு. அதனால்தான் அவருடைய அது தப்பித்து அண்ணாமலையும் மு க ஸ்டாலினுக்கு முதலில் இவர் ஆர்கனைஸ் பண்ணிட்டு ஒரு கருத்தரங்கத்தை மீதியெல்லாம் இந்தியாவில விட்டுடுங்க, ஸ்டேட்ல வரட்டும்.
ஓகே சார், இப்போ உங்க டெல்லியில எப்ப எலெக்ஷன், அங்க ட்ரெண்ட் எப்படி சார் இருக்கு?
இருபத்தி ஐந்து மே அன்றுதான் டெல்லியில் வாக்களிப்பு இருக்கிறது.
ஓ
ரெண்டு வந்து நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலையான பிறகு, தற்காலிகமாக விடுதலையான பிறகு அவரை முதலமைச்சர் என்று போட்டுக்கொள்ளக் கூடாது என்று சில பத்திரிகைகள் தலையங்கம் எழுதினாலும், என்ன அவர் வந்து கை கட்டியிருக்காங்க. அவர் வாய்தான் பேசுறதை தவிர அங்க பார்ட்டி ஆபீஸ்
ஆமா, இல்ல அந்த அந்த ஜாமீனுக்கான நிபந்தனையிலே வந்து முதல்வர் பணி எதுவும் செய்யக்கூடாதுன்னே சொல்லப்பட்டிருக்கு.
கையெழுத்து போடக்கூடாதுங்கிறாங்க. சீஃப் மினிஸ்டர்னு போடக்கூடாதுன்னு வேற இன்டைரக்டா சொல்லிருக்க.
ஆமா ஆமா
ஏன்னா கையெழுத்து போடக்கூடாதுன்னா சீஃப் மினிஸ்டர் இல்லை. ஆக மொத்தம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வெளியே வந்த பிறகு பாஜகவிற்கு எளிமையாகிவிட்டது.
ஆமா.
என்ன முதல்ல சிம்பத்தி ஃபேக்டர் இருக்குன்னு சொன்னாங்க பெண்களிடையே, அந்த சிம்பதி ஃபேக்டர் அவுட். இப்ப வந்து அவர் ஏதோ குழப்பமான இந்த மன மனோநிலையில் பேசுகிறார். இன்னொரு பீதியை கிளப்பி விடுகிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். மு க ஸ்டாலினை கைது செய்வார், உத்தவ் தாக்கரே கைது செய்வார், மம்தா பானர்ஜியை கைது செய்வார். ஏற்கனவே நீ தான் கைது செய்து வெளில வந்திருக்கீங்க சார் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களே. ஆக மொத்தம் தாங்கள் கேட்ட கேள்விக்கு இரண்டு மூன்று வர்ணம்.
இல்ல அப்படி கைது செய்வ இவங்கெல்லாம் கைது செய்யப்படுவார்கள் சொல்ற நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா பீதியை உண்டாக்குவது. தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, மகாராஷ்டிரால இன்னும்
இல்ல ஆக்சுவலா அதத்தான் சொல்றேன், இந்த எலெக்ஷன்ல முடிஞ்சு போயாச்சு. இன்னொன்னு, தமிழ்நாட்டுல ஸ்டாலின் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொன்னால் அதுக்காக நார்த் இந்தியால யாரு கவலைப்பட போறாங்க?
அவர் நார்த் இந்தியா பக்கம் வரவே இல்லை ஸ்டாலின். அதை பத்தி அதையும் சொல்லுங்க.
அவரு பிரச்சாரத்துக்கு வரல, பட் நார்த் இந்தியால அவர் ஸ்டாலின் கைது செய்யப்படுறத பத்தி யாரு கவலைப்பட போறா? அதை எதுக்கு ஒரு பெரிய பிரச்சார உத்தியாக அரவிந்த் கெஜ்ரிவால் வைக்கிறார்?
கவலையே கிடையாது.
அது என்ன காரணம்?
பொதுமக்களுக்கு ஒரு ஒரு கசப்பை உண்டாக்குவதற்கு. அடுத்தது சீனிவாசன், நேற்று அமித்ஷா அவர்கள் ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய டெல்லி கிளை சச்சிதேவா என்ற தலைவருக்கு ஒரு ஆணையிட்டு விட்டார். இனி அரவிந்த் கெஜ்ரிவால் எந்தெந்த தொகுதிகளில் பேசுகிறாரோ அந்தந்த தொகுதிகளில் பாஜகவினுடைய சீனியர் தலைவர்கள் போகிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்தவுடனே சாராய ஊழல் மன்னர் என்று தாங்கள் குறிப்பிட வேண்டும் என்று. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் தான் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பாஜக அவங்கள ப்ரொவோக் பண்ணுவாங்க. அது ஒரு தீவிர பிரச்சாரம் ஆகும். இப்ப எங்க போனாலும் பாருங்க, டெல்லியில குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் போஸ்டர் ஒட்டிட்டாங்க சார் நேற்று நைட்டு. இன்னைக்கு காத்தால வந்துருச்சுங்க அந்த போஸ்டர்.
ஓ ஓகே.
சிறையிலிருந்து வெளியே வந்த குற்றவாளியே என்று கேட்டிருக்கிறார்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து.
ம்.
இப்ப ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரஸ் ஒன்னானதுனால ஊழியர்களிடையே பாஜகவிற்கு வாக்கு வரும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சீனிவாசன், பாகிஸ்தானில் இருந்து புலம்பெயர்ந்த இந்தியர்கள், இந்துக்கள் லாஜ்பத் நகர், ஜனக்புரி, கரோல்பாக், சாத்ரா போன்ற இடங்களில் எல்லாம் குடியேறி இருக்கிறார்கள். அவர்களுடைய இரண்டாவது மூன்றாவது தலைமுறை ஏற்கனவே ஒரு They fled from Pakistan. அதனால அவங்களுக்கு ஒரு தனி தகுதி இருக்குது. லாஜ்பத் நகர் முழுக்க ரெஃப்யூஜி காலனியாக இருந்தது இருபது முப்பது வருடங்களுக்கு. இப்பொழுது அது அடுக்குமாடி கட்டிடம் நகரமாகிவிட்டது, அது வேற விஷயம். அந்த ராஜ்பத் நகர், ஜனக்புரி போன்ற இடங்களில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அமோக வரவேற்பு இருக்கிறது. ஆக மொத்தம் ஏழு தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்ற பின்னணி தான் இருக்கிறது சீனிவாசன் டெல்லி.
சார், இப்போ உங்களுடைய ஏரியா செய்தி துளிகள்.
<laughs> செய்தி துளி ஒன்று, மோகன் பாகவத்தும் ஆர் எஸ் எஸ் உடைய சர்சஞ்சாலக் அமித்ஷாவும் பிரதமர் நரேந்திர மோடியும் சென்ற வாரம் டெல்லியில் ரகசியமாக சந்தித்து மூன்று நான்கு மணி நேரம் நள்ளிரவு வரை பேசிக் கொண்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலை பற்றி அலசினார்கள். அவர்களும் கூறக்கூடிய ஒரு கருத்து, we will cross three fifty.
Okay.
செய்தி துளி இரண்டு, ஜே பி நட்டா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்து ஆலோசித்த பிறகு, கேஜ்ரிவால் வெளியான ஜெயிலிருந்து வெளியே வந்த பிறகு அமித்ஷாவை டெல்லியினுடைய சிறப்பு ஆர்கனைசராக போட்டு விட்டார்கள், நியமித்து விட்டார்கள். Amit Shah takes control of Delhi.
O okay.
இது ஒரு மாபெரும் திருப்பம். இது தமிழ் நேயர்களுக்கு ஒரு புது செய்தி. மூன்றாவது செய்தி துளி, நாடாளுமன்ற கட்டிடத்தை தாக்கிய பிறகு புது நாடாளுமன்றம், அதற்கு சென்ட்ரல் இன்டெலி இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய சிஐஎஸ்எஃப் ஏழாயிரம் காவலர்கள் பொது நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பை எடுத்துக்கொண்டு விட்டனர் பத்தாம் தேதி மே மாதத்திலிருந்து. அது ஒரு புது செய்தி. எந்த தொகுதி எந்த செய்தித்தாள்களும் வராத செய்தி அது. அதனுடைய தாக்கம் என்ன தெரியுமா? இனிமே இனிமேல் வந்து இந்த பார்லிமெண்ட் எம்பிஸ் எல்லாம் உள்ள போய் போர்டு காமிக்கிறது, நீட் ஒழிக, நீட் ஒழிக, அமித்ஷா ஒழிக, திமுக வாழ்க, அதெல்லாம் போடும். அந்த பல பலகைகள் என்ன சொல்றாங்க அது தமிழ்ல? பலகைகள்,
பதாகைகள்,
பதாகைகள். அந்த பதாகைகள்லாம் இந்த சிஎஸ்எஃப் கைத்தி விட்டுருவாங்க.
ஓகே.
இனிமேல் உங்களுடைய ஹேண்ட்பேக்கோட தான் உள்ள போக முடியும். அதெல்லாம் பண்ண போறாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா. காரணம் என்ன என்று கேட்டால், நாடாளுமன்றத்தை இரண்டாவது முறையாக தாக்குவதற்காக டிசம்பர் இரண்டாயிரத்தி ஒன்னை தவிர சென்ற வருடங்களும் முயற்சித்தார்கள் சில இந்திய விரோத சக்திகள். சோ அதுதான். அப்புறமா வந்து நான்காவது செய்தி துளி, நரேந்திர மோடி வேறொரு தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கும் பொழுது ஐந்து மாநில கட்சிகள் தனக்குத்தானே மறைந்து விடும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த ஐந்து கட்சி என்னன்னு தெரியல. அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளா அல்லது அகில இந்திய கட்சிகளா தெரியவில்லை. இதுதான் செய்தி துளிகள் சீனிவாசன்.
ராஜகோபாலன் வந்திருந்து நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். மிக்க நன்றி.
நமஸ்காரம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.